நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீங்களோ அதையே லைஃப் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். It's not a motivation, இதுதான் மெக்கானிசம். நீங்கள் ரொம்ப வீக்காக ரொம்ப புவரான ஸ்டேட்டில் நீங்கள் உங்களை டிஃபைன் பண்ணிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ I want மணி அப்படின்னு சொல்லும்போது அது ஜீரோ பவர் தான் இருக்கும். இதுவே I am rich அப்படின்னு சொல்லும்போது that is identity. ஐடென்டிக்கு தான் சப்கான்ஷியஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். சப்கான்ஷியஸ்க்கு ஒரே ஒரு டென்ஸ் மட்டும்தான் தெரியும், அதுதான் now. I am ரிச்ன்னு சொல்லும்போது அது present tense. So it's a order, not a wish. So இதுதான் நெவில் கூட சொல்வார், the end is the law. அதில் wish, fulfilled feeling, events move. So இதை நீங்கள் நைட்டு உங்கள் பெட்டில் செட்டில் ஆகும்போது ரொம்ப செக்யூரிட்டியாக, ரொம்ப அபண்டன்ஸாக, ரிச் காம்னஸ் ஃபீல் பண்ணணும். சிம்பிளாக சொல்கிறதா it's done, அந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் உருவாக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் பேலன்ஸை நீங்கள் இமேஜின் பண்ணணும். அதாவது ஒரு ரிச் பர்சனோடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் இருக்கும், ஒரு ஃப்ரீடமாக, ஒரு செக்யூரிட்டியாக இருக்கும். அந்த ஃபீலை உருவாக்கணும். உருவாக்குனதுக்கப்புறம் உங்களுடைய உள் மனதில் நீங்கள் சொல்லணும், இதுதான் என்னுடைய இயல்பு அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்த ஸ்டேட்டில் நீங்கள் போனீங்கன்னா அது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ ஐடென்டிட்டியை நம்ம மாற்றாமல் நம்ம ஃப்யூச்சரை மாற்ற முடியாது. சே it is true, நான் பணக்காரன், நான் கேப்பபிள், I am fulfilled அப்படின்ற ஸ்டேட்டில் நீங்கள் தூங்குனீங்கன்னா அது உங்களுடைய சப்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆகும். அந்த விஷயம் உங்களே வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.